Hi everyone, welcome to my channel. இன்றைக்கி நாங்கள் வீடியோவில் இறைச்சி கோழி கறியெல்லாம் ஆக்குற மாதிரி டேஸ்ட்டாக சோயா மீட் கறி எப்படி ஆக்குறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நான் இன்றைக்கி நூறு கிராம் சோயா மீட் எடுத்திருக்கிறேன். இது பேக்கெட்டில் வர சோயா மீட். அதில் கொதிக்கிற சூடான தண்ணியை ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூன் உப்பும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு மாதிரி அப்படியே ஊற வச்சிடுங்க. சோயா மீட் ஊறுறதுக்கு இருபது நிமிஷம் போதுமானதாக இருக்கும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இது மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. புழிஞ்சு எடுத்துக்கொண்ட சோயா மீட்டில் நான் ரெண்டு உருளைக்கிழங்கு சின்னதாக வெட்டி சேர்த்திருக்கிறேன். அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுருங்க. உருளைக்கிழங்கு உங்களுக்கு வேணான்னு சொன்னால் நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிக்கிறவும் மேலும். அடுத்து ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்து அது ஒரு நல்ல கலர் மாதிரி வர காட்டிக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அளவில் வறுத்தீங்கன்னு சொன்னால் போதும். அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் தான் நல்ல வாசம் வரும். அதில் அரை டீஸ்பூன் கடு, அரை டீஸ்பூன் வெந்தயம், சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு பல்லு வெள்ளைப்பூடு, சின்ன ஒரு துண்டு இஞ்சை இடித்து சேர்த்து பச்சை வாசம் போக்காட்டியும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி வெள்ளைப்பூடு வதங்கி கொண்டு வரப்போக்குள்ள இதில் ஒரு வெங்காயத்தை வெட்டி சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னு சொன்னால் சோயா மீட்லேயும் ஏற்கனவே உப்பு இருக்கும். இப்போ வெங்காயமும் வதங்கி வந்த பிறகு நாங்கள் வறுத்து வச்சிருக்கிற ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூளையும் சேர்த்துட்டு வறுத்து அரைச்ச மசாலா தூள் ரெண்டு டீஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. நான் சோயா மீட் பக்கெட்டில் வர அந்த மசாலா தூளை எடுக்கல, இது நான் வறுத்து அரைச்ச மசாலா தூள் இது தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த ரெசிபியும் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதை ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்படி இல்லாட்டி அடி பிடிக்கும். இப்போ இதில் ரெண்டு பச்சை கொச்சிக்காய், சின்னதாக வெட்டின ஒரு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை ரம்பையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து உப்பு மஞ்சள் போட்டு வச்சுருந்த சோயா மீட் உருளைக்கிழங்கை இதோடு சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் ஆகி வர மாதிரிக்கு நல்லா கலந்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கறியை நல்லா கலந்துட்டு உங்களுக்கு உரப்பு உப்பு எல்லாம் அளவாக இருக்குதான்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு மூடியால் மூடி அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுருங்க.
அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பாருங்கள், கறி இது மாதிரி கொதிச்சு கொண்டு நிற்கும். அதே நேரம் நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடியால் மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆனமெல்லாம் வற்றி கறி இப்படித்தான் இருக்கும். டேஸ்டியான சோயா மீட் கறி ரெடி. இந்த மாதிரி கறி ஆக்கினீங்கன்னு சொன்னால் சோயா மீட் விரும்பாதவங்க கூட இந்த கறிக்கு ஆசைப்படுவாங்க. என் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பபாய் அண்ட் டேக் கேர்.